ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம Meal Maker வச்சு சூப்பரான டிஷ்ஷை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது Meal Maker biryani. முதல்ல நான் எண்ணெய் நல்லா காய வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வானல் எடுத்துகிட்டு அதையும் ஸ்டவ்வில் வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து எண்ணெயை நல்லா காய விட்டுக்கிறேன். காய விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக போடுற பட்டை, இலை, லவங்கம், அதாவது கறிக்கு உண்டான மசாலா வந்து மொத்தம் சேர்த்துக்கிறேன். இது பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஆட் பண்ணிட்டு கடல் பாசி, கிராம்புலேருந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அது போல் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு அதே போல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் 2 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்க வந்து வதக்கிடுறேங்க. நீங்கள் இந்த வதக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்கிறீங்க அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா briyani சூப்பராக இருக்கும். காரத்துக்கு கொஞ்சம் நான் 2 மிளகாய் ஆட் பண்ணிங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிங்க. அதை கூட சேர்ந்து சோம்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். காரம் ரொம்ப கம்மியாக வேணால் ஒரே மிளகாய் முடிச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஏன்னா அதிகமாக காரம் போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்க வதங்க வதக்கி எடுத்துருங்க. அப்போ தான் குழம்பு அருமையாக வரும். பாருங்கள், ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தேவையான அளவுக்கு வந்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வதக்க வதக்கும் வதக்குறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நான் வந்து தக்காளி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி வைக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வதக்கி எடுத்துருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சேர்த்தா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து குழஞ்சி, அதாவது வதங்கி வந்துடும். அதனால தான் உப்பு சேர்த்துக்கிறேன். முன்னாடியே நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்பப்போ கலரி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். அப்பப்போ கலரி விடுங்க. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஆல்ரெடி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து அந்த எண்ணெய் சூட்லேயே பார்த்திங்கன்னா அதையும் வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு அந்த எண்ணெய் இதுலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் ஆல்ரெடி நான் மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் அளவுக்கு வேக விட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். பார்த்துங்க, ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து அந்த எண்ணெய் சூட்லேயே வந்து அதையும் வதக்கி எடுத்துக்கிறேன்.
நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Meal Maker வச்சு நிறைய பண்ணலாம். நான் இப்போதைக்கு briyani பண்ணிங்க. அதை கூட தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து மஞ்சள் பொடி, ரெண்டாவது கரம் மசாலா, மூணாவது பார்த்திங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஹை கிளாஸ்லாம் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதோட நம்ம வாங்கி வச்சுருந்த கொத்தமல்லி ஆல்ரெடி சிறிது கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா குழம்பு வந்து குழம்புன்ற பிரிஞ்சி சாதம் வந்து அருமையாக வரும். நான் அரிசி வந்து 4 கிளாஸ் அளவுக்கு நான் ஊற்றி வச்சுருக்கேன். 4 கிளாஸ் வீதம் மொத்தம் 8 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். முதல்ல 2 கிளாஸ் சேர்த்துட்டு நம்ம அரிசி வந்து ஊற போட்டிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண அரிசியை நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஸ்பெஷல் அரிசி எதுவும் யூஸ் பண்ணல. பாருங்கள், எல்லாமே சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணி வச்சுருக்கேன். எல்லோரும் அதை காட்டுவாங்க, ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியலாகவே பண்ணுவோம், ஓகேங்களா? அதனால் ரியலாகவே நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், எல்லா மசாலாவும் கலந்து வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா குக்கர் விசில் போட்டு அதையும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மொதல் விசிலில் நீங்கள் எடுத்துருங்க. 2-3 விசில் விட்டால் சாதம் வந்து குழஞ்சிரும். பாருங்கள், விசில் போட்டுட்டு ஒரே விசில் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருவோம். விசில் வந்த உடனே அது ஆறின உடனே பார்த்திங்கன்னா நான் எடுத்தது எடுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாகவே பண்ணுங்கள், ரொம்ப ஆடம்பரம் எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக பண்ணிவிட்டு அதில் வர ரிசல்ட்டே போதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.